ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டுக்கு ஒரு புது விருந்தாடி வந்திருக்காங்க. யாருன்னு பார்த்தீங்கன்னா இவங்க தான். இன்றைக்கி நாங்கள் சோஃபா வாங்கியிருக்கிறோம். இதை ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்து யார் உட்காரக்கூடாதுன்னு சொல்லிட்டு ரிப்பன் வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு வந்து எங்கள் அப்பாதே வந்து அதை ஓப்பன் பண்ணி உட்காரணும்னு சொல்லிட்டு ரிப்பன் வச்சு விட்ருக்கேன். பா வாங்கப்பா, பா வாங்கப்பா, இந்தம்மா நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து வெட்டுங்கம்மா. காலை வச்சுட்டு வாம்மா.
நான் சேர்ந்துட்டு வா.
இல்லை வேணாம். ம் இப்போ வந்து எங்கள் அப்பா வந்து இந்த சோஃபாவுக்கு வந்து ஓப்பன் பண்ணி
ஒன், கையோட கையை உள்ள கூட எங்க ஆ ஆ ஓகே.
இவரதே ஃபஸ்ட்டு உட்காரணும்னு சொல்லிட்டு யாரையுமே உட்கார விடாமல் வச்சுருந்தேன்.
ஆ ஓப்பன் பண்ணுங்க. எங்க எங்க விடுங்க, லேசா விடுங்க.
ஆ
ஆ ஆ எங்க one two one
அங்க கேட்டு வெட்டுங்க.
okay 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 okay.
two. ஆ வெட்டுங்க வெட்டுங்க. தள்ளுங்க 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 தள்ளுங்க.
உள்ளுக்க உள்ளுக்க தள்ளி
கையெடுங்க கையெடுங்க.
ஓ
பிடிச்சுங்க, கையை பிடிச்சுங்க. ஆ கை தட்டுங்க பாப்பா, கை தட்டுங்க.
ஏ கிளாப் பண்ணுங்க. ஏ பாப்பா வெட்டிட்டாங்க.
இந்த அம்மா அம்மா பாரு, அம்மா பாரு. ஏய் ஆ ஆ பாப்பா உட்காருங்க.
ஏய் ஆ ஓப்பன் பண்ணியாச்சு. இப்போ உட்காரலாம்.
குட்டியம்மா வாங்க, குட்டியம்மா வாங்க, குட்டியம்மா வாங்க, குட்டியம்மா வாங்க.
இப்போ நீங்கள் உட்காருங்கப்பா.
எங்க தங்கம்மா வாங்க, எங்க துர்கா தேவி தங்கம்மா வாங்க.
ம் ஏய் உட்காந்தாச்சு.
ஆ அங்க பாரு, அம்மா பாரு, அம்மா பாரு. ஏய் எங்க உள்ள
அங்க எப்படி
ஏய் ம்
கண்ணாடி போட்டு எப்படி பாச்சு நேத்து? இந்த கண்ணாடியை போட்டு,
ம்
கண்ணாடி போட்டாங்க.
இந்தப்பா கண்ணாடி நான் ஓட்டு. ஆ என்ன இந்த கண்ணாடி எடுமா?
ம் ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா
இறங்கி போட்டு அப்படியே அப்பா தாத்தா உட்காரு.
ஆ ஏ
இந்த புதுசாக ஒன்று, அதாவது எல்லார் லைஃப்லையுமே வாங்கியிருப்பீங்க. ஆனால் இருந்தாலும் ரொம்ப நாள் கழித்து நாங்கள் மர சோபா வாங்கணும்னு ஆசைப்பட்டோம்.
ஆ ஆ
அதே மாதிரி வாங்கிட்டோம். எல்லாருமே ஹாப்பியாக இருக்கும். சின்ன சின்ன பொருள் கூட இங்கே பாருங்க, எங்கள் பாப்பா குட்டி எங்கள் அப்பாவோட கண்ணாடியை போட்டிருக்கிறத.
ஆ ஆ நேற்று மாதிரி பாரு, நேற்று மாதிரி பாரு, நேற்று மாதிரி பாரு.
ஈ பாட்டியம்மா வாயிட்டிங்களா?
சைடு பாருவ.
பாப்பா பாட்டியம்மா வாயிட்டிங்களா?
ஆ சைடா போ, சைடில் பாரு, சைடில் பாரு,
ஆ என்ன பாட்டியம்மா மாதிரியே இருக்கீங்க.
சைடில் பாரு, சைடில் பாரு. ஆ கை எடுக்கணும்.
ஏன் பாப்பா?
ம் அம்மா பாரு.
ஆ Super super super.
ஏய் எடுத்தாங்க.
ம் இந்த பார்ப்போம் பார்ப்போம். அதனால் எல்லோரும் கஷ்டப்பட்டு எடுப்பாங்க, நாங்களும் அதே மாதிரி தான் எடுத்திருக்கோம். இருந்தாலும் ஒரு சின்ன ஆசை, அதனால் அதை நிறைவேற்றியாச்சு.
இப்படி இப்படி வைக்கணும்.
ஓகே, எப் எல்லார் வீட்லேயுமே இருக்கும், இருந்தாலும் நாங்கள் எடுத்துருக்குறோம்.
ஆ.
எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay bye.